வணக்கம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். எனவே எதிர்பாராத நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே எதிர்பாராத விதத்தில் நல்லபல அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர யோகம் உண்டு. எனவே நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய சுபபார்வையால் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே எதிர்பாராத விதத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான முதல் தர யோகம் கிடைக்கிறது. மேலும் பல்வேறு விதங்களில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தொழில் சார்ந்த சிரமங்கள் நீங்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகி மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அமைகிறது. எந்தவிதமான தொழில் சார்ந்த புதிய முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கிறது. புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. உடல் உபாதைகள் நோய்கள் விலகி உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். போட்டித் தேர்வுகளில் நீங்கள் நினைத்தபடியே வெற்றிகள் பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது.
எந்த துறையாக இருந்தாலும் உங்களுடைய துறை ரீதியான முன்னேற்ற யோகங்களை இந்த காலகட்டத்தில் நிறைந்து பெற முடியும். மேலும் சிறப்பாக சிந்தித்து உணர்ச்சிபூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவு பூர்வமாக முடிவெடுப்பதால் பல சிரமங்களை சிக்கல்களை தவிர்த்து மிகச்சிறப்பான முன்னேற்ற யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது.
புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சைப்பயிறு. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரையுள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. நுட்ப துறையில் ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அரசு வேலைக்கு முயற்சித்தால் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் பிரகாசமாக உள்ளது. சந்தோஷங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு பயணங்களும் இடமாற்றங்களும் உங்களுக்கு பிடித்தமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. மேலும் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் நீங்கள் புதிய பொருள்களை வாங்கும் யோகங்கள் உண்டு. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் நிறைந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில அரசாங்க சலுகைகள் உங்களுக்கு இனிதாக கிடைக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இனிதாக கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் 17ஆம் தேதி நுழைந்து சுக்கிரனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார்கள். இவர்கள் உங்களுடைய பண தேவைகளை கவனித்துக் கொள்வதால் உங்களுக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படாது. மேலும் ராகு பகவானும் உங்களுக்கு அனுகூலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்காலத்திற்கு சேமித்து வைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேலும் ராகு பகவானின் நிலைப்பாட்டால் உங்களுக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து பெருங்கொண்ட பணத்தொகை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது.
மேலும் தங்கம் வெள்ளி போன்ற புதிய ஆபரணங்கள் புதிய வஸ்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்தமட்டில் கர்மகாரகரான ஜீவனகாரகரான சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சூரியன் சுக்கிரன் அனுகூலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராகுவும் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் பணிச்சுமை குறையும். மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிறைவு ஏற்படும். ஒரு சிலருக்கு இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை அடுத்த உயர் நிலைக்கு கொண்டு செல்வதற்கான உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் கிரகங்களின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். மேலும் பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி மங்களங்கள் சேரும். அளவற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும்.